அகம்னா மனசு, மனசில் என்ன நினைக்கிறோமோ அந்த காரியத்தை சித்தி பண்ணக்கூடிய சுவாமியாக சிவபெருமான் இங்கே அருள் பாலிக்கிறார்.
வந்து ராசி மண்டல குரு பகவான் அருள் பாலிக்கக்கூடிய இடம். குரு பகவானுக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா அகத்தியர் மற்றும் கண்வ மகரிஷி வந்து காணப்படுறாங்க. பதினோரு ராசி சின்னங்கள் பொறிக்கப்பட்ட பாறையின் மீது அமர்ந்துள்ள நந்தியின் மீது அமர்ந்து அந்த நந்திக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா கும்பராசியை குறிக்கக்கூடிய கிரீடத்தோடு இந்த இடத்துல வந்து குரு பகவான் அருள் பாலிக்கிறதுனால இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த குரு பகவானை அபிஷேக ஆராதனைகள் செய்து, அதுவும் குறிப்பாக பிரதோஷ வேளையில் வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும்.
திருமணம் ஆகவில்லை, குழந்தை பிறக்கவில்லை, வீடு வாங்க வேண்டும், இப்படி மனதில் என்ன நினைக்கிறோமோ அதை இவ்வாலயத்துக்கு வந்து இப்போ அஞ்சு பிரதட்சணம் செய்து நந்திக்கிட்டே நமஸ்காரம் பண்ணினா எல்லாம் நடக்கும்னு நிறைய பேர் இங்கே வர்றவாள்லாம் எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்கா. அதனால் எல்லோரும் ஆலயத்தை வந்து மிகவும் தொன்மையானதும் பழமையானதும் மிக சிறப்புமான ஆலயத்தை வந்து ஒரு முறை தரிசித்து பேரருள் பெறுமாறு மிகவும் அன்புடன் வேண்டுகிறேன். சிவாய நமக.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பூந்தோட்டம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த தலம் வந்து ராசி மண்டல குரு பகவான் தலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், திருவாரூர்லேருந்து சுமார் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து பூந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல இறங்கணும் அப்படின்னா ராசி மண்டல குரு பகவான் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து நம்ம வந்து எளிதில் அடையலாம். அகத்தியர் வழிபாடு செய்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது. அந்த thanks button அழுத்தி எங்களுக்கு சூப்பர் thanks பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் மற்றும் தர்மசவர்தினி அன்னியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் அகத்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாலோட திருநாமம் தர்மசவர்தினி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. தமிழில் வந்து அறம் வளர்த்த நாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக வர்ண தீர்த்தம் வந்து காணப்படுது. ராசி மண்டல குரு பகவான் வந்து அருள் பாலிக்கக்கூடிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது எல்லா வரலாறுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் தர்மசவர்தினி அணியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் அகத்தீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் கிழக்கு நோக்கியும் அம்பாள் வந்து தெற்கு நோக்கியும் வந்து காணப்படுறாங்க. அகத்தியர் வழிபாடு செய்த தலங்களில் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
துவாரபால்கிட்ட அனுமதி வாங்கிட்டு உள்ளார வந்தோம் அப்படின்னா அகத்தியர் வழிபாடு செய்த மூலவர் அகத்தீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த அகத்தீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம என்ன வேண்டுதல் வேண்டினாலும் அந்த வேண்டுதல் வந்து உடனடியாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. திருமண தடை நீங்கும், புத்திரபாக்கியம் கிடைக்கும், சொத்து தகராறு, வாஸ்து தோஷங்கள் நீங்கும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அகத்தீஸ்வரரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் சாமி வந்து கிழக்கு நோக்கி காணப்படுறாங்க, அம்பாள் வந்து தெற்கு நோக்கி காணப்படுறாங்க. வாங்க அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். மிகவும் பழமை வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இரண்டாம் குலோத்துங்கன் சோழன் காலத்தில் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து நிறையா வந்து பணிகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. இதுதான் வந்து தர்மசவர்த்தினி அன்னை அருள் பாலிக்கக்கூடிய சன்னதி. தர்மசவர்த்தினி அன்னையை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. தமிழில் வந்து இந்த அன்னை வந்து அறம் வளர்த்த நாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அன்னையை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வள வரும்போது மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ராசி மண்டல குரு பகவானோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
சிவாய நமஹ. ஸ்ரீ சர்ம தர்ம தர்ம சம்வர்த்தினி அம்பிகா சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஸ்ரீ ஆலயம். இவ்வாலயம் மிகவும் தொன்மையான ஆலயம். ரெண்டாம் குலோத்துங்க சோழன் இவ்வாலயத்திற்கு நிலம் நகை அளித்ததாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. இவ்வாலயத்தில் பஞ்சமூர்த்திகள் மிகவும் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. கணபதி, சுவாமி, சிவன், அம்பாள், குரு, முருகன் இவைகள் பஞ்சமூர்த்திகளும் மிக விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. மனதில் நினைத்தது எடுக்க நடக்கக்கூடிய சுவாமியாக அகஸ்தீஸ்வரர். அகம்னா மனசு, மனசில் என்ன நினைக்கிறோமோ அந்த காரியத்தை சித்தி பண்ணக்கூடிய சுவாமியாக சிவபெருமான் இங்கே அருள் பாலிக்கிறார். இவ்வாலயத்தில் எல்லா விசேஷங்களும் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெறுகிறது. அதோடு குரு பெயர்ச்சி மிக விசேஷமாக நடைபெறுகிறது. இவ்வாலயத்தில் என்னென்ன குறைகள் மனதிற்கு இருக்க இருக்கிறதோ, க திருமணம் ஆகவில்லை, குழந்தை பிறக்கவில்லை, வீடு வாங்க வேண்டும், இப்படி மனதில் என்ன நினைக்கிறோமோ அதை இவ்வாலயத்துக்கு வந்து இப்போ அஞ்சு பிரதட்சணம் செய்து நந்திக்கிட்டே நமஸ்காரம் பண்ணினா எல்லாம் நடக்கும்னு நிறைய பேர் இங்கே வர்றவாள்லாம் எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்கா. அதனால் எல்லோரும் ஆலயத்தை வந்து மிகவும் தொன்மையானதும் பழமையானதும் மிக சிறப்புமான ஆலயத்தை வந்து ஒரு முறை தரிசித்து பேரருள் பெறுமாறு மிகவும் அன்புடன் வேண்டுகிறேன். சிவாய நமக.
இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னு சொல்லுங்கள்.
ஒன்று மாயம் மயிலாடுதுறை திருவாரூர் மெயின் ரோட்டில் இருக்கு.
இங்கே உங்கள் குரு பகவானோட சிறப்புகளை சொல்லுங்கள் சார். இங்கே நம்ம ராசி மண்டல குரு பகவானை பற்றி.
அதான் இவ்வாலயத்தில் மிகவும் சிறப்பாக ராசி மண்டல குரு பகவான் என்பவர் மிகவும் அருள் பாலித்து வருகிறார். அதாவது எல்லா ஆலயங்களிலும் குரு பகவான் வந்து மலை மீது அமர்ந்திருப்பார். இவ்வாலயத்தில் பதினோரு ராசி மண்டலத்தின் மீதும் ரிஷப வாகனத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். மேலே ஜனகாதி முனிவர் இல்லாமல் ஒரு பக்கம் அகஸ்தியர், ஒரு பக்கம் க கண்வ மகரிஷி ஆகிய இரண்டு ரிஷிகளும் அணிந்து அருள்பாலிக்கின்றார். பரிகார ஸ்தலமாகவும் மிகவும் அற்புதமாக ச மூர்த்தியாகவும் இங்கு செயல்படுகிறார். இவ்வா இவ்வாலயத்தை ஒரு முறை வந்து தரிசித்து பேரானந்த பெருவாழ்வு பெறுமாறு பக்த கோடிகளை கேட்டுக்கொள்கிறோம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நம்மை விட்டு நீங்கும். சூரிய பகவானை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். எல்லா சிவாலயங்களும் இருக்கிற மாதிரி இல்லாமல் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வந்து சற்று வித்தியாசமான அமைப்பில் வந்து காணப்படுவார். அதாவது வந்து பதினோரு ராசி சின்னங்கள் பொறிக்கப்பட்ட ஒரு பாறையின் மீது அமர்ந்துள்ள நந்தியின் மீது அமர்ந்து நந்திக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா கும்பராசியை குறிக்கக்கூடிய அந்த கிரீடத்தோடு வந்து இங்கே இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து அருள் பாலிக்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோடி நன்மையை வந்து நமக்கு வந்து சித்திக்கும். இந்த மாதிரி அமைப்பில் குரு பகவானை நம்மளால் வந்து இந்த தலத்தில் மட்டும்தான் வந்து தரிசனம் பண்ண முடியும். மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இதுதான் வந்து ராசி மண்டல குரு பகவான் அருள் பாலிக்கக்கூடிய இடம். குரு பகவானுக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா அகத்தியர் மற்றும் கண்வ மகரிஷி வந்து காணப்படுறாங்க. பதினோரு ராசி சின்னங்கள் பொறிக்கப்பட்ட பாறையின் மீது அமர்ந்துள்ள நந்தியின் மீது அமர்ந்து அந்த நந்திக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா கும்பராசியை குறிக்கக்கூடிய கிரீடத்தோடு இந்த இடத்துல வந்து குரு பகவான் அருள் பாலிக்கிறதுனால இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த குரு பகவானை அபிஷேக ஆராதனைகள் செய்து, அதுவும் குறிப்பாக பிரதோஷ வேளையில் வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த குரு பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் பிரதோஷ வேளையில் செய்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து கோடி நன்மைகள் வந்து சித்திக்கும். இந்த மாதிரி வித்தியாசமான குரு பகவான் வந்து நம்ம இந்த தலத்தில் மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியும். ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய குரு பெயர்ச்சியிலும் வியாழக்கிழமையிலும் பிரதோஷத்திலையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய குரு பகவானுக்கு வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் வந்து நடைபெறுது. வந்து தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவராக நம்ம வந்து திங்கட்கிழமையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய குரு பகவான் பரமகுரு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அதனால் வந்து பன்னெண்டு ராசிக்காரர்கள் தங்களுக்கு வந்து கிரகங்களால் ஏதாவது வந்து பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவானோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனி பகவானை சனிக்கிழமையில் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, கண்ட சனி, சனி புத்தி, சனி திசையால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். சனி பகவானுக்கு அடுத்ததாக பானலிங்கம் மற்றும் நாகர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த நாகர்களை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் வள்ளி தெய்வானை சமேதராய் முருகப்பெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை அனைத்து நம்மை விட்டு நீங்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானை சஷ்டியில் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
நம்மளோட மனதில் ஏற்படக்கூடிய துயரங்களை வந்து நீக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் அகத்தீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. மனபாரத்தோடு நம்ம இந்த ஆலயத்துக்கு வந்தாலும் அந்த மனபாரங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவான மனசோடு வந்து இந்த ஆலயத்திலேருந்து வெளியில் செல்லக்கூடிய அமைப்பை இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் நமக்கு தருவார். இந்த இடத்துல ஐயப்பன் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஐயப்பனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த ஐயப்பனுக்கு வந்து கார்த்திகை மாதம் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாம் வேண்டிய பிரார்த்தனை அனைத்து நிறைவேறும். அடுத்ததாக மகாலட்சுமி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. மகாலட்சுமி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த மகாலட்சுமி அன்னையின் வெள்ளிக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யக்கூடிய தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் மகாலட்சுமி அன்னையை வந்து வெள்ளிக்கிழமையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். பன்னெண்டு ராசி சின்னங்கள் பொறிக்கப்பட்ட அந்த பாறையின் மீது குரு பகவான் அமர்ந்திருக்கிறதுனால நம்மளோட ஜாதகத்தில் வந்து அனைத்து கிரகங்களாலும் ஏற்படக்கூடிய தோஷங்களை வந்து நீக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயத்தில் வந்து குரு பகவான் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல துர்க்கை அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. துர்க்கை அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த துர்க்கை அன்னை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் நாம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். துர்க்கை அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. மேலே வந்து வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த துர்க்கை அன்னைக்கு வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைக்கும். துர்க்கை அன்னையை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். வேண்டிய பிரார்த்தனை அனைத்தையும் வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் அகத்தீஸ்வரர் அருள் பாலிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய அகத்தியர் வந்து தன்னோட வாக்கா வந்து குறிப்பிட்டிருக்காரு. அகத்தியில் இருக்கக்கூடிய பிரார்த்தனை அனைத்தையும் வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இங்கே இறைவன் காணப்படுறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் அகத்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது எதிரில் வந்து நவகிரக சன்னதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். வாங்க நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். நவகிரகங்களை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நவகிரகங்களை தரிசனம் செய்துட்டு இப்போ நவகிரகங்களை வந்து நம்ம வலம் வரோம். கிரக தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நவகிரகங்களை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி என்று நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பில்லி, சூனியம், சத்ரு உபாதை அனைத்து நம்ம விட்டு நீங்கும். பைரவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மேலும் பைரவர் சனீஸ்வரனோட அதிதேவதையாக இருக்கிறதுனால பைரவரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனி பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். பூந்தோட்டத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராசி மண்டல குரு பகவான் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.